சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 35வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். 35வது பாடல். இற்றை வரை கரணத்தோடு இணங்கினையே, இற்றை வரை சென்மம் எடுத்தனையே, இற்றை வரை துன்ப வெள்ளத்துள்ளே துளைந்தனையே, ஈதர நல் இன்ப வெள்ளத்துள்ளே இரு. இன்றைய பாடல் ஒரு உபதேச பாடலாக நமக்கு அருளி செய்திருக்கின்றார் ஆசிரியர். அதாவது இன்று வரை கரணங்களோடேயே இணங்கி இருக்கின்றோம் நாம். அதான் இற்றை வரை கரணத்தோடு இணங்கினையே என்கின்றார். இந்த கருவிகரணங்கள் நான் இல்லை என்ற அளவிற்கு, பிரிக்க முடியாத அளவிற்கு நாம் கருவிகரணங்களோடு இணங்கி இருக்கின்றோம். இற்றை வரை சென்மம் எடுத்தனையே. எத்தனை பிறவிகள், எத்தனை யோனிபேதங்கள் மீண்டும் மீண்டும் பிறம்பி, நமக்கு சைவ சித்தாந்தத்துல 84 லட்ச யோனிபேதம் என்ற குறிப்பு நம்ம பார்க்க முடிகின்றது. ஆக ஒவ்வொரு உயிரும் 84 லட்ச யோனிபேதத்திற்கு பிறகுதான் இந்த மனித பிறவியை எடுத்திருக்கின்றோம். அடுத்தது இற்றை வரை துன்ப வெள்ளத்துள்ளே துளைந்தனையே. இன்னைக்கு வரைக்கும் நாம துன்பம் என்கின்ற வெள்ளத்தில்தான் அழுந்தி இருக்கின்றோம். வெள்ளம் என்று சொல்லியாச்சுன்னா என்ன பொருள்னா, எத்தனை நீச்சல் தெரிந்தாலும் அதில் இருந்து மீள முடியாது. அந்த வெள்ளம் நம்மளை அடித்து சென்றுவிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுனாமி காலத்துல, சுனாமி நேரத்துல ஆஸ்திரேலியால அத்தனை மக்கள் அழிந்தார்கள். இதற்கு ஏன் ஆஸ்திரேலியாவை சொல்லணும், நம்ம தமிழ்நாட்டுல சாகலையா அப்படின்னு கேட்கறது நல்லா தெரியுது. ஆஸ்திரேலியன்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் இருந்து 10 மாத குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க முக்காசி எல்லார் வீட்லயும் ஒரு போட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, போட்டை எடுத்துட்டு போய் அந்த குழந்தைகளுக்கு சரியான அந்த ஜாக்கெட்லாம் போட்டிருப்பாங்க, சேஃப்டி ஜாக்கெட்லாம் போட்டுட்டு 6 மாசத்திலேயே கடல்ல வந்து நீந்துவதற்கு பயிற்சி கொடுப்பாங்க. அப்படியே தூக்கி போடுவாங்க அம்மாவும் அப்பாவுமே குழந்தைய தூக்கி அப்படியே. ஆனா தயாரா இருப்பாங்க, ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நீச்சல் தெரியுங்கிறதுனால தயாரா இருப்பாங்க குழந்தைய மீட்டெடுக்கிறதுக்கு. தூக்கி போடுவாங்க. அந்த குழந்தை திக்கு முக்காடி சின்ன வயசுலயே வந்து கடல்ல நீந்துவதற்கு பயிற்சி கொடுப்பவர்கள். அவர்களாலேயே சுனாமி வெள்ளத்தை தாங்க முடியவில்லை. அப்படிப்பட்ட குணாதிசயம் உடையது வெள்ளம். வெள்ளம்னா என்னன்னா அடித்து செல்ற வேகத்துல எப்படிப்பட்ட பயிற்சி உடையவனாக இருந்தாலும் நீச்சல் தெரிந்தவனா இருந்தாலும் மீள முடியாது. அதனாலதான் நம்மை பார்த்து சொல்றாரு, துன்ப வெள்ளத்துக்குள்ள இவ்வளவு நாள் இருந்தியேப்பா, மீள முடியாம இருந்தியே, இப்ப அதுல இருந்து மீண்டு வெளியில் வந்துட்ட, இப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா, நல் இன்ப வெள்ளத்துள்ளே இரு.
இன்பமாகிய வெள்ளத்துள் இனிமேல் நீ இருக்க வேண்டும். இன்ப வெள்ளம் என்பது பெருமானின் திருவடி, அந்த திருவடியிலேயே இயைந்து இருக்க வேண்டும் என்று நமக்கு உபதேசமாக ஒரு பாடலை அற்புதமாக அருளி செய்கின்றார் ஆசிரியர். அதாவது கருவிகரணங்களோடு இருந்த நான், இந்த கருவிகரணங்கள் நான் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இதனால் வருகின்ற இன்ப துன்பங்களில் இருந்து வெளியில் வந்து மீண்டும் ஜென்மம் எடுக்காத ஒரு பிறவியை, அதாவது பெருமானின் திருவடியில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நமக்கு வேண்டும் என்று பெருமானின் திருவடிகளுக்கு வைக்கக்கூடிய அற்புதமான விண்ணப்ப பாடல். இந்த குறிப்பை நமக்கு நம்பி ஆரூரர் திருப்பதிகத்துல பார்க்க முடியுது. அதாவது நாயேன் பல நாளும் மனத்து உன் நினைப்பு இன்றி பேயாய் திரிந்தேன். பேயா திரிஞ்சிட்டு இருந்தேன்பா, உன்னுடைய நினைப்பு என் மனத்திலேயே இல்லாத அளவுக்கு பேயாய் திரிந்து கொண்டிருந்தேன். ஆனால் இனிமேலு பிறக்காத ஒரு தன்மையை எனக்கு கொடுத்துட்ட, அதனால உன்னுடைய அதாவது பெறல் ஆகா அருள் பெற்றேன் அப்படின்னு யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு உரித்தான ஒரு அருளை நான் பெற்றிருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு குறிப்பை இந்த பாடலுடைய சாரமாக நமக்கு ஏழாம் திருமுறையில பார்க்க முடியுது. மன்னிக்கணும், ஏழாம் திருமுறையில இந்த பாடலுடைய சாரமாக நமக்கு இந்த 35வது பாடல் தெரிகின்றது. ஆக இப்போது வரைக்கும் கருவிகரணங்களோடு இயைந்திருக்கின்ற நாம் மீண்டும் ஜென்மம் எடுக்காத அளவிற்கு பெருமானின் திருவடியை பற்ற வேண்டும் என்ற ஒரு குறிப்பு. இப்ப அடுத்தது நமக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்பர் பெருமான் பிறவி வேணும்னு கேட்டிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். யோசிச்சு பாருங்க, அப்பர் பெருமான் பிறவி வேண்டும் என்று கேட்டது எதற்காக அப்படின்னா, உழவாரம் செய்வதற்கும் பெருமானின் திருவடியிலேயே இயைந்து இருப்பதற்கும். நாமும் அப்பர் பெருமானும் ஒன்றா என்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளாலேயே கேட்டுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த கேள்வியே அங்க எழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. காரணம், அப்பர் பெருமான் தில்லைக்கு போறாரு. அங்க தில்லையில தரிசனம் செய்யும் போது பெருமான் பார்த்து எப்பப்பா வந்த அப்படின்னு கேட்கிறாரு. நம்மளை பார்த்து என்னைக்காவது பெருமான் அப்படி கேட்டிருக்கிறாரா? அல்லது அவர் கேட்டாதான் நமக்கு அது விளங்குற அளவுக்கு நம்மளுடைய தகுதியை வளர்த்திருக்கின்றோமா? இதை கேட்டுக்கொண்டோம்னாலே நாம அந்த கேள்வியை கூட நாம முதல்ல கேட்க மாட்டோம். அதாவது அப்பர் பெருமானும் நானும் ஒண்ணுன்ற அந்த நினைப்பை கூட தூக்கி எறிஞ்சிருவோம். இன்னொன்னு, அப்பர் பெருமான் எப்படிப்பட்ட ஒரு உழவாரம் செய்தார் அப்படின்னா, அவருடைய கோயில்கள்ல அந்த அவர் செய்யற கோயில்ல, உழவாரம் செய்யற கோயில்ல பாத்தீங்கன்னா வைரம் வைடூரியம் பொன் மணி எது இருந்தாலும் கூழாங்கல்ல தூக்கி போடுற மாதிரி அப்படியே வாரி கொண்டு போய் போட்டாரு. அவருடைய நிலைப்பாடும் நம்மளுடைய நிலைப்பாடும் ஒன்றா?
ஒன்று அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நாமும் பிறவி வேண்டும் என்று பெருமானிடம் தைரியமாக போய் கேட்கலாம். ஆனா நாம இன்னைக்கு எதுக்காக பெருமான் கிட்ட போய் கேட்கிறோம்? சாமி எனக்கு இந்த ஜென்மத்துல இதெல்லாம் குறையா இருக்கு, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அடுத்த பிறவி வேணும்னு கேட்கிறோம். நாமும் அப்பர் பெருமானும் ஒன்றா? அப்பர் பெருமானுக்கு கைலாய காட்சியை நேரடியாகவே வந்து சாமி கொடுத்தாரு அப்படின்னு நாம சொல்றோமே, அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை, நம்மளை போல இல்லை என்பதை புரிந்து அருளாளரோட நாம என்னைக்குமே நம்மளை வந்து ஒப்பு நோக்கவே கூடாது. அவர்கள் வாழ்ந்த நிலைப்பாடு எப்போதுமே வேற ஒரு நிலைப்பாடு. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல சொல்ற மாதிரி நாம எதை நினைக்கின்றோமோ, எதை அதிகமாக சிந்திக்கின்றோமோ, எதை அதிகமாக பேசுகின்றோமோ அப்படிப்பட்ட அனுபவங்களைத்தான் நமக்கு பெருமான் கூட்டி வைப்பான். அதனாலதான் சத்சங்கம் என்று சொல்லப்படுகின்ற அடியார் இணக்கம் நமக்கு முக்கியம். எப்படிப்பட்ட அடியார் அப்படின்னா, எனக்கு மீண்டும் பிறவி வேண்டாம் என்று சொல்லுபவர்களும் அதே நேரத்துல திருமுறைகளையும் சித்தாந்தத்தையும் சிந்திக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அடியார்களோடு நாம் இணங்கி இருப்பதுதான் நம் ஆன்ம முன்னேற்றத்திற்கு நல்லதாக அமையும் என்பதில் ஏன்னா அது வந்து அருளாளர்கள் சொன்னது மட்டும் இல்லை, இன்னைக்கு சயின்டிபிக்கா சைக்கலாஜிக்கலா ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாம் எப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இருக்க வேண்டும், எப்படி சிந்தனை உடையவர்களோடு நாம் இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த குறிப்பை தான் இந்த பாடலிலும் வைக்கின்றார் நமக்கு ஆசிரியர். அதே மாதிரி அப்பர் பெருமானுடைய வாழ்க்கையில இன்னொரு நிகழ்வு நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் உழவாரம் செய்து கொண்டிருக்கின்ற ஆலயத்துல தேவலோகத்தில் இருந்து மகளிர் இறங்கி வர்றாங்க. இவரை மயக்குவதற்காக அழகான கவர்ச்சியான நடனத்தை ஆடிக்கொண்டு வருகின்றார்கள். அப்பர் பெருமான் துச்சமாக தூக்கி எறிகின்றார், துச்சமா தூக்கி எறிகிறாரு. அப்படிப்பட்ட மனப்பக்குவம் இன்று நம்மில் இருந்தால் நாமும் அப்பர் பெருமானை ஒப்பு நோக்குவதில் நியாயம் இருக்கு. ஆனா அதை விடுத்து மீண்டும் பிறவி வேண்டும், இந்த ஜென்மத்துல அடையாததெல்லாம் அடுத்த ஜென்மத்துல அடையணும், அதுக்காக எனக்கு பிறவி வேண்டும் என்று நாம் கேட்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா தயவு செய்து அப்பர் பெருமானோட ஒப்பு நோக்கவே கூடாது. அது பாவம், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாடல் குறிப்பை இன்று நமக்கு சொல்லி அருள் செய்திருக்கின்றார் ஆசிரியர். அதாவது கரணங்களோடு இயைந்து இருந்தோம் இதுவரைக்கும், ஜென்மங்கள் பல எடுத்திருந்தோம் இதுவரைக்கும், அதனால துன்பத்திலேயே இருந்தோம். இனிமேலாவது இந்த துன்பத்தில் இருந்து வெளியில் வந்து இன்பத்தில் நாம் அழுந்த வேண்டும் என்ற அற்புதமான ஒரு அறிவுறுத்தல் பாடலாக இன்றைய பாடலை நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் ஆசிரியர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.